வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. தங்கம் விற்கிற விலைக்கு இதுக்கப்புறம் அதை வாங்குறது அப்படின்றது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்கும் அப்படின்றது தான் நடுத்தர மக்களோட மைண்ட் செட்டாக மாறிட்டு இருக்கு. ஏன்னா நாளுக்கு நாள் என்னப்பா இது தங்கத்தோட விலை இப்படி ஏறிக்கிட்டே இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே தான் உட்காந்துருக்கோம். ஆனால் இதில் நிறைய பேருக்கு ஹால்மார்க் நகைக்கும் சாதாரண நகைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, ஹால்மார்க் நகை வாங்குறதுனால எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு, சாதாரண நகைகளை வாங்குறதுனால எந்த அளவுக்கு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. இந்த வீடியோவில் நான் அதை தான் டீட்டெயில்டாக சொல்ல போறேன். ஹால்மார்க் நகைகளுக்கும் சாதாரண நகைகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்றத தான். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது Info three sixty six. முதல்ல நம்ம ஹால்மார்க் நகைகளுக்கும் சாதாரண நகைகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த twenty four carat, twenty two carat, eighteen carat அப்படின்னு தங்கத்தை வந்து வகைப்படுத்துவாங்க இல்லையா? அதுல உண்மையாவே தங்கத்தோட அளவு அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்துல ninety nine point nine percentage வந்து தங்கம் இருக்கும். அதுவே டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுல ninety one point six percentage தங்கம், அதை தான் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்லுவோம். மீதி இருக்கக்கூடிய அந்த எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா செம்பு, வெள்ளி, குத்தநாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலவைகள் தான் வந்து மீதி இருக்கக்கூடிய எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ்ல இருக்கும் டுவெண்ட்டி டூ கேரட்ல. இதுவே எயிட்டீன் கேரட் அப்படின்னு பார்த்தோம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மற்ற உலோகங்கள் தான் இருக்கும். இதுல இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம ஏன் நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அதாவது நைன் ஒன் சிக்ஸ் நகைகளை வாங்கணும் அப்படின்றதுக்கான இம்பார்ட்டன்ஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஹால்மார்க் முத்திரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரை இருக்கணும், அதுதான் வந்து கவர்மெண்டோட அப்ரூவல் இருக்கக்கூடிய நகை, அது எப்போ வாங்கும் போதும் விற்கும் போதும் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஹால்மார்க் முத்திரையை நகைகளுக்கு கொடுக்கக்கூடியது பிஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ். அவங்க தான் gold அண்ட் சில்வர்ல இருக்கக்கூடிய பியூரிட்டி, அதோட ஃபைனஸை பார்த்து நகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரையை கொடுப்பாங்க. டூ தௌசண்ட்ல இருந்து தான் வந்து தங்கத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து தான் சில்வருக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுலயுமே April one two thousand twenty three அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க நகைகளை வாங்குறீங்களோ விற்கிறீங்களோ அப்ப வந்து கண்டிப்பா ஹெச்யூஐடின்னு சொல்லக்கூடிய ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு அந்த ஒரு விஷயம் வந்து இருக்கணும். அதாவது நீங்க அஃபிஷியலா வந்து பேங்க்ல போய் வந்து ஏதோ ஒரு தங்கத்தை விற்கிறீங்களோ வாங்குறீங்களோ, இல்ல கவர்மெண்ட் அப்ரூவ்டு செக்டார்ல போய் நகைகளை வாங்குறீங்களோ விற்கிறீங்களோ, அந்த ஒரு டைம்ல இந்த ஹெச்யூஐடின்னு சொல்லக்கூடிய அந்த ஐடென்டிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த நகைகள்ல இருக்கணும் அப்படின்றத மேண்டேட்ரியா மாத்தினாங்க. சரி, இப்ப ஹால்மார்க் நகைகளுக்கும் சாதாரண நகைகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பிஎஸ்ஐ ஹால்மார்க் முத்திரை அப்படின்றது எவ்வளோ வந்து பெனிஃபிட்டான ஒரு விஷயம் அப்படின்றது. ஹால்மார்க் நகைகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிஎஸ்ஐ ஹால்மார்க் முத்திரை இருக்கும், சாதாரண நகைகள்ல இது இருக்காது. கண்டிப்பா ஹால்மார்க் நகைகள்ல ninety one point six percentage தங்கம் இருக்கிறது அப்படின்றது கன்ஃபார்ம். ஆனா சாதாரண நகைகள்ல அந்த விற்கிற கடைக்காரங்க எந்த ஒரு விஷயம் சொல்றாங்களோ அதை தான் நீங்க ட்ரஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். சில சமயத்துல நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பட் அதுல நைன் ஒன் சிக்ஸ் தங்கம், அதாவது ninety one point six percentage தங்கம் இருக்கா அப்படின்றது டவுட் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அந்த ஹெச்யூஐடின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு மார்க்குமே வந்து ஒவ்வொரு கடைகளுக்குமே டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ நீங்க வந்து ஜிஆர்டி மாதிரி ஒரு கடையில போய் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க அந்த வாங்கக்கூடிய நகைகள்ல பின்னாடி நீங்க செக் பண்ணலாம், நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் அப்படின்ற முத்திரையும் அந்த கடையோட முத்திரை, அதாவது அந்த கடைக்குன்னு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்திருப்பாங்க, அந்த ஒரு மார்க்குமே நீங்க வாங்கக்கூடிய நகைகள்ல பார்க்க முடியும். அதே மாதிரி எப்ப அந்த நகையை உற்பத்தி பண்ணாங்க அப்படின்ற அந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நகைகள்ல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இது எல்லாமே வந்து சாதாரண நகைகள்ல கிடையாது. நீங்க அந்த கடைக்காரங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் ட்ரஸ்ட் பண்ணி வாங்க முடியும். இதுல ஹால்மார்க் நகைகளோட முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க அந்த நகை ஹால்மார்க் நகையை விற்க போறீங்க அப்படின்ற சமயத்துல அன்னைக்கு என்ன gold ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கே நீங்க வந்து அந்த நகையை விற்க முடியும். இதே சாதாரண நகையை விற்க போறீங்க அப்படின்னா அன்னைக்கு இருக்க ரேட்டை விட கண்டிப்பா கம்மியான ரேட்டுக்கு தான் உங்களால அந்த நகையை விற்க முடியும். ஸோ வாங்கும் போதே நகைகளை இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்கா மாறிட்டு இருக்கு. அது வந்து வாழ்க்கையில பாதி சம்பளத்தை, அதாவது பாதி நாட்கள் சம்பாதிச்ச சம்பளத்தை ஃபுல்லா வந்து அந்த நகைகளுக்கு கொடுக்குற மாதிரி தான் மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது அந்த நகைகளை எப்படி வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது, ஹால்மார்க் நகைகள்ல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபோர்டீன் அந்த காலகட்டத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமோட தங்கத்தோட விலை அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு காசுகள் தான் வந்து இருந்தது. ஆனா இப்பயே ஒரு கிராமோட விலை அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு வந்து போயிருக்கு. இந்த நகையோட ரேட் அப்படின்றது நாளுக்கு நாள் இன்னும் அதிகமாகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எந்த எல்லா எக்ஸ்பர்ட்ஸுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்றப்ப எல்லா தரப்பு எல்லா செட் ஆஃப் மீடியம்ல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் தெரிஞ்சு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நகைகளை வாங்குங்க. இந்த ஒரு வீடியோவை அதிகமாக நகைகளை வாங்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹால்மார்க் நகைக்கும் சாதாரண நகைக்கும் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இப்போ வரைக்கும் சேனலை subscribe பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம Info three sixty six சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நான் வேற ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, bye from Divya.